இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சித்திரை பத்தொன்பது மே வெள்ளிக்கிழமை. இன்று பஞ்சமி, திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராகுகாலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உதவி, ரிஷபம் தாமதம், மிதுனம் பரிவு, கடகம் சுபம், சிம்மம் அசதி, கன்னி பாசம், துலாம் பிரீத்தி, விருச்சிகம் தனம், தனுசு பக்தி, மகரம் சுபம், கும்பம் நட்பு, மீனம் நலம். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.